சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். பரங்கருணை தடங்கடலான சிவபிரான் கேவல நிலையில் ஆணவத்தோடு அத்துவிதமாய்க் கிடந்த உயிர்களுக்கு தனு கரணாதிகளை அளித்தருளியதோடல்லாது நடராஜர் திருக்கோலத்தில் நின்று அவ்வுயிர்களின் வினைப்பலன்களுக்கு ஏற்ப படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் முதலான ஐந்தொழில்களை புரிகின்றார். மேலும் அவ்வுயிர்களை உய்யக் கொள்ளும் பொருட்டு ருக் முதலான வேதங்களையும் காமிகம் முதலான ஆகமங்களையும் படைத்தளித்ததோடு மட்டுமல்லாது மானுட உருவில் ஞானாசிரியராக எழுந்தருளி வந்து அவ்வுயிர்களுக்கு ஞான தீட்சைகள் வழங்கி உய்யக் கொள்ளுகின்றார். ஆனால் பசுக்களாகிய உயிர்கள் இறைவனின் பேரருட்பெருங்கருணைச் செயல்களுக்கு நன்றி செலுத்தி வீடுபேறு அடையும் பொருட்டு அவனை வழிபடாது ஆணவத்தைச் சார்ந்து அடாத செயல்களே புரிந்து பிறவிப்பிணிப்பட்டு வாடுகின்றன. வம்பனேன் என்னும் தலைப்பில் அமைந்த அருட்பாடல்கள் வாயிலாக தாயுமானவர் தன்னை அத்தகைய அடாத செயல்கள் புரியும் வம்பன் என்றும் கள்ளன் என்றும் அழைத்து கருணைக்கடலான சிவபிரான் தனக்கு மேலான வீடுபேற்றின்பத்தை வாரி வழங்கி உய்யக்கொண்ட பாங்கினை விளக்கி அருள்கின்றார். அத்தகைய அருட்பாடல்கள் இங்கு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. அதனை கேட்டு மகிழ்ந்து பொருள் உணர்ந்து பயன் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
வம்பனேன் கள்ளம் கண்டு மன்னருள் வல்லராய உம்பர்பால் ஏவல் செய்கின்று உணர்த்தினை ஓஹோவானோர் தம்பிரானே சீ செய்த தயவுக்கும் கைமாறுண்டோ எம்பிரான் உய்ந்தேன் உய்ந்தேன் இனி ஒன்றும் குறைவிலேனே. குறைவிலா நிறையாய் ஞான கோதில் ஆனந்த வெள்ள துறையிலே படிந்து மூழ்கி துளைந்து நான் தோன்றவாறு உள் உரையிலே மூர்த்தி மோன ஒன்சுடர் வைவால் தந்த இறைவனே உனை பிரிந்திங்கு இருக்கிலேன் இருக்கிலேனே.
இருநிலம் ஆதிநாதம் ஈரதாம் இவை கடந்த பெருநிலம் ஆய தூய பேரொளி பிழம்ப நின்றும் கருதரும் அகண்டானந்த கடவுள் நின் காட்சி காண வருக என்றழைத்தால் நன்றி வாழ்வுண்டோ வஞ்ச நேர்க்கே. வஞ்சனை அழுக்காராதே வைத்திடும் பாண்டமான நெஞ்சனை வலிதில் மென்மேல் நெக்கு நெக்குருக பண்ணே. அஞ்சலி செய்யும் கையும் அருவி நீர் விழியுமாக தஞ்சமென்றிறங்கி காக்க தற்பரா பரம் உனக்கே. உனக்கு நான் அடி தொண்டாகி உன்னடி கண்பு செய்ய எனக்கு நீ தோற்றி அஞ்சேல் என்னும் நாள் எந்த நாளோ. மனக்கிலே சங்கள் தீர்ந்த மாதவர்க்கிரண்டற்றோங்கும் தனக்கு நேரில்லா ஒன்றே சச்சிதானந்த வாழ்வே. தனக்கு நேரில்லா ஒன்றே சச்சிதானந்த வாழ்வே. வாழ்வன வயங்கி என்னை வசம் செய்து மருட்டும் பார்த்த ஊழ்வினை பகுதி கெட்டிங்கு உன்னையும் கெட்டுவேனோ. தாழ்வெனும் சமயம் நீங்கி தம்மை உணர்ந்தோர்க்கு எல்லாம் சூழ்வெளி பொருளே மூக்கண் ஜோதியே அமரர் ஏரே. ஏறுவாம் பரியாம் ஆடை இருங்கலை உரியா என்றும் நாருணல் சாந்தம் நேரா நஞ்சமே அமுதா கொண்ட கூரரும் குணத்தோய் உந்தன் குறை கழல் குறுகினல்லால் ஆறு மோதாப சோபம் அகலுமே அல்லல்தானே. ஆறு மோதாப சோபம் அகலுமே அல்லல்தானே.
தானமும் தவமும் யோக தன்மையும் உணரா என்பால் ஞானமும் தெவிட்டா என்ப நன்மையும் நல்குவாயோ. பானலம் கவர்ந்த தீம் சொல் பச்சிலம் கிள்ளை காண வானவர் இறைஞ்சமன்றுள் வயங்கிய நடத்தினானே. நடத்திய உலகை எல்லாம் நாதனே நிறைந்த தன்மை திடத்துடன் அறிந்து ஆனந்த தெள்ளமுதருந்திடாதே. விடத்திருள் அணைய காம வேட்கையில் அழுந்தி மாயை ஜடத்தினை மெய்யென்றெண்ணி தளரவோ தனியனேனே. ஜடத்தினை மெய்யென்றெண்ணி தளரவோ தனியனேனே. தனிவளர் பொருளே மாறா தன்னரும் கருணை பூத்த இனிய கற்பகமே மூக்கண் எந்தையே நினக்கன்பின்றே. நனி பெரும் குடிலம் காட்டும் நயனவேல் கரிய கூந்தல் வனிதையர் மயக்கிலாழ்ந்து வருந்தவோ வம்பனேனே.